இந்த படுகொலைகளை எல்லாம் இன்றைக்கு கண்டிக்கிற வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து இந்த படுகொலைகளை செய்யக்கூடியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏறத்தாழ 40 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இங்க ஐஸ்வர்யா படுகொலை இதே இடத்திலே ஆர்ப்பாட்டம் நடந்தது. அரியலூரிலே ஒரு பெண் நந்தினி, வேப்பூர் பாண்டியன், சென்னிநத்தம் கடலூர் மாவட்டத்திலே கோபாலகிருஷ்ணன், காந்தரவாடி என்பது விழுப்புரம் மாவட்டத்திலே செங்குறிச்சி பக்கத்திலே இருக்கிற கிராமம். அந்த பிரியா காதலில் சம்பந்தப்பட்டவள் அல்ல, அவருடைய தோழிதான் காதலில் சம்பந்தப்பட்டவள். உனக்கு தெரியாமல் அவள் எப்படி ஓடியிருப்பாள், எங்கே ஓடியிருப்பாள் சொல் என்று கேட்டு அவரை அடித்து முழங்கால் தண்ணி கிடக்கிற ஒரு குளத்திலே போட்டுவிட்டு போய்விட்டார்கள். தற்கொலை என்று அந்த வழக்கை காவல்துறை மூடிவிட்டது. காந்தலவாடி பிரியாவை படுகொலை செய்தார்கள். அதே போல பொன்னூர், பொன்னருவி, கோஆதனூர் பொன்னருவி, எத்தனை எத்தனை சம்பவங்கள் நாம் எழுச்சி பெற்ற இந்த காலத்திலேயே இவ்வளவு படுகொலைகளையும் உடனுக்குடன் மக்களை திரட்டி கண்டித்த இயக்கம் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்தான். இன்றைக்கு கண்டவனெல்லாம் பேசுகிறான், என்ன நீங்க செஞ்சிட்டீங்க? தலித் மக்களுக்கு எதிரான இந்த படுகொலைகள் நடக்கிற போது பெரிய கட்சிகள் எதுவும் வாய் திறப்பதில்லை, புதிய கட்சிகளும் வாய் திறப்பதில்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம களத்தில் எவனும் நமக்கு போட்டி இல்லை. யாரும் புதிதாக கட்சி தொடங்கலாம், வீராவேசமாக வரலாம், ஆனால் நாம் நிற்கும் களத்தில் நம்மோடு அவர்களால் களமாட முடியாது என்று. இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்களால் இந்த ஆணவ படுகொலையை கண்டிக்க கூட முடியவில்லை. இதுதான் யதார்த்தமான நிலை. திமுக அரசை கடுமையாக விமர்சிக்கிற மதிப்பிற்குரிய மேனாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த நாளே அந்த ஊருக்கு பக்கத்திலே தூத்துக்குடிக்கு வந்தார், திருச்செந்தூருக்கு வந்தார். அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்ல முடியவில்லை, கண்டிக்க முடியவில்லை. என்ன அரசியல் செய்கிறார்கள்? இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சமூக அநீதிகளை கண்டிக்கிற துணிச்சல், பிற்போக்குத்தனமான கொடூரங்களை கண்டிக்கிற துணிச்சல், அரசியல் நேர்மை தரத்தோடு செய்கிற துணிச்சல் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை தவிர வேறு எவருக்கும் இல்லை என்று சொல்லலாம். திமுகவுக்கு எதிராக இந்த பிரச்சனையை ஏன் கையில் எடுத்திருக்க கூடாது அதிமுக? ஏன் தமிழ்நாடு முழுவதும் இதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்க கூடாது? இதற்கெல்லாம் திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஏன் உங்களால் சொல்ல முடியவில்லை? தலித்துகளின் ஓட்டு வேண்டும், ஆனால் தலித்துகளுக்காக பேசக்கூடாது.
பட்டியல் சமூகத்தினரின் வாக்குகள் வேண்டும். ஆனால் பிற சமூகங்களின் இந்த மதவெறி சாதிவெறி பிடித்த கும்பலின் நடவடிக்கைகளை கண்டிக்க துப்பு இல்லை. இதுதானே அரசியல். காலம் காலமாக இதுதானே நடக்கிறது. இடதுசாரிகள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் இந்த ஏழை எளிய மக்களின் வாக்குகளை விலை கொடுத்து வாங்கிவிட முடியும், இவர்களுக்காக பரிந்து பேச வேண்டிய தேவையில்லை என்ற இருமாப்போடுதான் அரசியல் செய்கிறார்கள். இன்றைக்கு இந்த பிரச்சனைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து விவாதிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழலை விடுதலை சிறுத்தைகள் தான் உருவாக்கி இருக்கிறோம், ஏற்படுத்தி இருக்கிறோம். நாம் மட்டும் இல்லை என்றால் இதை யாரும் பேசப்போவதில்லை. நாம் உரத்து பேசாவிட்டால் யாரும் சிறு முனகல் கூட செய்ய மாட்டார்கள், கடந்து போயிருப்பார்கள், கண்டும் காணாமல் இருந்திருப்பார்கள். குறிப்பிட்ட ஒரு சாதிதான் காரணம், குறிப்பிட்ட ஒரு கட்சிதான் காரணம், குறிப்பிட்ட ஒரு ஆட்சிதான் காரணம் என்று நாம் பேசவில்லை. பாஜக இந்த மண்ணிலே உருவாவதற்கு முன்பிருந்தே ஆணவ கொலைகள் இருக்கின்றன. வரலாறு தெரியாமல் நாங்கள் பேசவில்லை. வெறுமென பாஜக மீது நாங்கள் காழ்ப்புணர்ச்சியை கற்கவில்லை. RSS இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள் தான் ஆகின்றன. ஆனால் ஆணவ கொலைகள் 1000 தலைமுறைகளாக இந்த மண்ணிலே இருக்கின்றன, காலங்காலமாக இருக்கிறது. காத்தவராயன் கதை படித்தவர்களுக்கு தெரியும். ஆரியமாலா காத்தவராயன் காதல் கதை. மதுரை வீரனை ஏன் மாறுகை மாறுகால் வெட்டினார்கள் என்ற கதை தெரியும். நம்முடைய வரலாற்றிலேயே, அதாவது புராண கதைகளிலேயே, தெருக்கூத்துக்களிலேயே சாதி விட்டு சாதி திருமணம் செய்த நிலையில் படுகொலையானவர்கள் எப்படி தெய்வங்களாக மாறினார்கள் என்கிற கதை நிறைய உண்டு. பல அம்மன் கதைகள் எல்லாம் இப்படி படுகொலையானவர்கள் தான் வெட்டி கொலை செய்துவிட்டு தெய்வமாக்கி கும்பிடுவார்கள். வேறு வழி அவர்களுக்கு தெரியாது. எதிர்த்து போரிட முடியாது, பதிலுக்கு பதில் படுகொலை செய்ய தெரியாது. இறந்து போனவளை தெய்வமாக்கி அவர்களையே நினைந்து நினைந்து வழிபாடு செய்கிற ஒரு கலாச்சாரத்தை வளர்த்து கொண்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள். வன்முறையில் இவர்களுக்கு ஒருபோதும் நாட்டம் இருந்ததில்லை. காட்டுமிராண்டித்தனமாக இவர்கள் ஒருபோதும் செயல்பட்டதில்லை. திருட்டுத்தனமான தில்லுமுள்ளு வேலைகளில் ஈடுபட்டு பொருளை சம்பாதிக்க ஒருபோதும் இவர்கள் முயன்றதில்லை. வேர்வை சிந்த உழைப்பார்கள், பசியாரத்தின் உணவு எடுத்துக் கொள்வார்கள், அவ்வளவுதான். பசியாறினால் போதும் என்கிற அளவிலே வாழக்கூடிய சமூகம் இந்த சமூகம்.
பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் வேண்டும், கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்க்க வேண்டும், அதற்காக சாராயம் காய்ச்சி விற்பனை செய்வோம், அல்லது கஞ்சா கொண்டு வந்து வியாபாரம் செய்வோம், அல்லது வேறு ஏதேனும் தில்லுமுள்ளு வேலை செய்து பொருளை ஈட்டுவோம் என்று குறுக்கு வழிகளில் இந்த சமூகம் எந்த காலத்திலும் ஈடுபட்டதில்லை, ஒருபோதும் ஈடுபட்டது. தூங்கி எழுந்தால் காடு கழனிகளுக்கு சென்று உழைத்து கஞ்சி காய்ச்சி வசி வயிறு ஆறவர் உண்டு படுப்பதுதான் இவர்களின் வாழ்க்கை முறை. இவர்களை எவ்வளவு கொடூரமான வன்கொடுமைகளை செய்தாலும் கூட அதனை சகித்துக் கொண்டு கடவுள் மேல் பாரம் போட்டுவிட்டு ஆண்டவன் இருக்கிறான், எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வான், அவனே நீதி தருவான் என்று நம்புகிற ஒரு சமூகம் இந்த சமூகம். ஒரு நாளும் இப்படிப்பட்ட கேடுகட்ட பிற்போக்குத்தனங்களை வீரம் என்று இவர்கள் எண்ணியதில்லை. முட்டாள்தனமான எந்த மூர்க்க நடவடிக்கைகளிலும் இவர்கள் ஈடுபட்டதில்லை. மனதில் பட்டதை பளிச்சென்று பேசக்கூடியவர்கள். இதனால் என்ன எதிர்விளைவு ஏற்படும் என்று எண்ண மாட்டார்கள். அதனால்தான் இந்த வர்ணாசிரம தர்ம முறை வந்தபோது எதிர்த்து நின்று இன்றைக்கு சேரிப்புறங்களில் வாழக்கூடிய அளவுக்கு அடக்குமுறைக்கு உள்ளானார்கள். மனு தர்மத்தை எதிர்த்து போராடிய ஒரு பாரம்பரியம் உள்ள சமூகம் இந்த சமூகம். ஏதோ வீம்புக்கு போய் பொருளாதாரத்திற்காக காதலிப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். உன் தோட்டத்துல என் ஆடு மேய்ஞ்சா இதை சொல்லலாம், ஏ உன் ஆட்டை ஒழுங்கா பாத்துக்க, தோட்டத்துல வந்தா ஆட்டை வெட்டி போடுறோம்னு சொல்லலாம். காதல் அப்படி அல்ல. தோட்டமே ஆட்டை தேடி வரும், ஆடு தோட்டத்தை தேடி போகும், ரெண்டும் நடக்கும். உன் தோட்டத்து பயிர் ஆடு இருக்கிற இடத்துக்கு வரும், இல்லைன்னா ஆடு தேடி போகாது. காதலில் இருதரப்பும் உணர்ச்சிகள் உண்டு, இருதரப்பிலும் பங்களிப்பு உண்டு. சுபாஷினி சொல்லாமல் கவின் வீம்புக்கு போய் காதலிக்கதாக சொன்னானா? சுபாஷினி வேண்டாம் வேண்டாம் என்று சொல்ல சொல்ல கவின் வம்புக்கு போய் போய் காதலிப்பேன் என்று சொன்னானா? ரெண்டு பேரும் சேர்ந்து வருடக்கணக்கில் ஒருவருக்கொருவர் விரும்பி, மனமாற விரும்பி நாம் வாழ்க்கை துணைவர்களாகவே மாறுவோம் என்று உறுதி எடுத்துக் கொண்டார்களா இல்லையா? அதே சுபாஷினி சொல்லுகிறாரே, நாங்க ட்ரூவா லவ் பண்ணோம், பியூரா லவ் பண்ணோம், உண்மைதான். அப்ப அதுல சுபாஷினிக்கு பங்கு இருக்கிறதா இல்லையா?
உன் வீட்டு தோட்டத்து பயிர் கவின் தோட்டத்திற்கு வந்திருக்கிறது, கவினாக போய் அங்கே மேயவில்லை. சில முண்டங்கள் நீ ஏன் எங்க வீட்டு பிள்ளையை தேடி வர என்றான். ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் காதல், ரெண்டு பேரும் விரும்பினால்தான் உறவு, ரெண்டு பேரும் உடன்பட்டால் தான் வாழ்க்கை. இப்ப ரெண்டு பேருக்கு அதிலே பங்கு இருக்கிறது என்பதை கூட மறந்துவிட்டு படுகொலை செய்யக்கூடிய இந்த கொடூரத்தை நியாயப்படுத்துகிறார்கள். அவன் நல்லா வாழ வேண்டியவனா, தடகள வீரனா, அவன் வாழ்க்கை போயிருச்சான். செத்து போனவனை பத்தி பேசல, கொலை செய்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டானேன்னு கவலைப்படுறான். இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில். அவ்வளவு பிற்போக்குத்தனமான புத்தி. காலம் காலமாக காதல் இருந்திருக்கிறது, காலம் காலமாக ஆணவ கொலைகள் நடந்து வருகின்றன, காலம் காலமாக இந்த கதையாடல்கள் சமூகத்திலே நீடிக்கிறது. இதற்கு திமுக மட்டுமே பொறுப்பு, அதிமுக மட்டுமே பொறுப்பு, சாதி சங்கங்கள் மட்டுமே பொறுப்பு, மதவெறி அமைப்புகள் மட்டுமே பொறுப்பு என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் சமூகத்தில் நீடிக்கிற இந்த பிரச்சனைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிற பிற்போக்கு சக்திகள் இருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. சாதி பெருமிதங்கள் பேசி பெற்ற பிள்ளையை, 10 மாதம் சுமந்த பிள்ளையை, பாலூட்டி சீராட்டி தாராட்டி வளர்த்த பிள்ளையை, ஆசை ஆசையாய் அங்கமெங்கும் முத்தம் கொடுத்து அள்ளி தூக்கி கொஞ்சி மகிழ்ந்த பிள்ளையை ஈவிரக்கமில்லாமல் வெட்டி படுகொலை செய்கிற கொடூரம். நஞ்சை கொடுத்து குடிக்க வைத்து வாயில் நுரைத்தல்ல நுரைத்தல்ல துடித்து துடித்து சாவதை ரசிக்கிற குரூரம். இது மனநோயா இல்லையா? சாதியவாதிகள் அத்தனை பேரும் மனநோயாளிகள் தான். இதை நான் சொல்லவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். அம்பேத்கர் பேசிய அரசியலை நாம் பேசுகிறோம், பெரியார் பேசிய அரசியலை பேசுகிறோம், ஐயன் திருவள்ளுவன் பேசிய அரசியலை பேசுகிறோம், மகாத்மா பூலே பேசிய அரசியலை பேசுகிறோம், மாமேதை காரல் மார்க்ஸ் பேசிய அரசியலை பேசுகிறோம். இந்த அரசியலை புரிந்து கொள்வதற்கே முடியாத மூடர்கள் எப்படி நாம் சொல்லுவதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் யாரும் காதலிக்க கற்றுக் கொடுக்கவில்லை. ஒருவன் சொல்லித்தான் காதலிக்க முடியும் என்று சொன்னால் அதை விட ஒரு பிற்போக்குத்தனம், முட்டாள்தனம் வேற எதுவும் இருக்க முடியாது.
தம்முடைய சமூகத்து பிள்ளைகளையே கொச்சைப்படுத்தக்கூடிய அரசியல் தலைவர்கள், கட்சி தலைவர்கள். இவங்க டி ஷர்ட் போட்டு வராங்க, கூலிங் கிளாஸ் போட்டு வராங்க, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வராங்க, பிள்ளைகளை மயக்குகிறார்கள். என்ன ஜீன்ஸ் பேண்ட் போட்டா உங்க வீட்டு பிள்ளைங்க மயங்கிடுவாங்களா? கூலிங் கிளாஸ் போட்டா பிள்ளைகள் மயங்கி விடுவார்களா? அது அந்த பிள்ளைகளை எவ்வளவு கொச்சைப்படுத்துகிற செயல் அது. அந்த அளவுக்கு பலவீனமானவர்களா பெண் பிள்ளைகள்? இதைத்தான் நாம் சுட்டி காட்டுகிறோம். நாமெல்லாம் இந்துக்கள் என்று சொல்லுகிற பாஜகவினர், RSS காரர்கள் இந்த கவின் செல்வ கணேஷ் படுகொலையை பற்றி என்ன சொல்லி இருக்கிறார்கள்? கண்டித்திருக்கிறார்களா? தயவுகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும்.